ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்ல நீங்க கேட்கணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்களா? மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கிறிஸ்துவ மட்டும்
கிறிஸ்துவ பிரச்சனை கிடையாது.
அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மக்களை கொன்னது தப்பு,
அது ஒரு நிமிஷம், அது ரெண்டு ட்ரைபல் பிரச்சனை. ஒரு நிமிஷம்,
பாதிக்கப்பட்டது கிறிஸ்துவ
தேவாலயம் இடிச்சது தப்பு.
ஒரு நிமிஷம், சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, ஒரு நான் சொல்றது சொல்றது கேளுங்க.
போடலன்ட்டா விட்டுருங்கப்பா.
ரெண்டு ட்ரைபலுக்கான பிரச்சனை, சரியா?
வந்தவங்கள அப்படிதான் கேட்க முடியும்.
ஒருத்தருக்கு வந்து எஸ்டி அந்தஸ்து வேணும், ஷெட்யூல் ட்ரைபல். ஒருத்தருக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்க கூடாது, சரியா ராஜா? ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒருத்தருக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடு அப்படின்னு. எஸ்டி ஸ்டேட்டஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்க, பழங்குடியினத்துல இருக்கிறவங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு சண்டை, ரெண்டு இனம் சண்டை போட்டு, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க நேத்தின்னு என்ன சொல்றீங்க, குக்கின்னு என்ன சொல்றீங்க, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க நேத்தின்னு சொல்ற கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அதுலயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. இன்னொரு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அங்கேயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. சண்டை நடந்தது அவங்களுக்குள்ள. எதுக்கு சண்டை? எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம்? இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஹைகோர்ட் ஆர்டர் போடுது, எஸ்டி அந்தஸ்து கொடுங்க, சரிங்களா?
சார் நீங்க ஹைகோர்ட் போட்டாங்க சார்.
சொல்றது கேளுங்க. ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்குது, சொல்றது கேளுங்க. அதுக்கப்புறம் ஆர்மி போகுது, சிஆர்பிஎஃப் போகுது, எல்லாரும் போறாங்க, ஃபுல் பாராமிலிட்டரி உள்ள இருக்கு, இந்திய அரசு உள்ள இருக்கு, எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க. இது நீங்க புரிஞ்சுக்கங்க. இலங்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு கலவரம் நடக்குது. யாராவது நடக்குது? தமிழர்களுக்கும் ராணுவத்துக்கு நடக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இறக்க விடுது, சரிங்களா? அன்னைக்கு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, இங்க எங்க போனாங்க? அன்னைக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தமிழர்கள் செத்த போது ஆட்சியில யார் இருந்தா? இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே இவ்வளவு. அன்னைக்கு நம்ம கோவம் எங்க போச்சு?
இந்தியாக்குள்ள அவ்வளவு கஷ்டப்பட்டு நடக்குது.
அன்னைக்கு யார் என்ன பண்ணா? அன்னைக்கு யாரும் எங்க போறாங்க?
அதை பேசுங்க.
அது நம்ம தமிழர்கள் தானே, நம்ம தமிழர்கள் தானே, அங்க இருக்கிறவங்க நம்ம ஆளு தானே. இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்கல்ல, அன்னைக்கு நாம எங்க போனோம்? ஆட்சியில யார் இருந்தா? அது யாரு தீர்த்தா? இன்னைக்கு அதே ஆட்களுக்கு நாம வீடு கட்டி தர்றோம், அங்க நாம போறோம், எல்லாம் போறோம். தயவு செய்து மதத்தை வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளே கொண்டு வராதீங்க.
நாங்க கொண்டு வரலீங்க,
நான் கூட இல்ல,
சொல்றது கேளுங்க, சொல்றது சொல்றது
நாங்க கொண்டு வரலீங்க சார்.
நாங்க பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்கிற யாரு என்னன்னு எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான்.
கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்டது சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா? கோயில் பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இல்ல, கோயில் யாரு பேர்ல இல்ல, எல்லா மக்களோட குடிமை இருக்கு. தடுக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் பத்தாயிரம் பேர்த்து கொண்டு வந்து தர்ணா பண்ணி என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேர்த்து கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேர்த்து தர்ணா பண்ண பத்தாயிரம் பேர்த்து கூட்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?